Hi friends, welcome to VG SAMAYAL. பலாப்பழம் வச்சு ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இது மாதிரி கட் பண்ணி நான் பலாப்பழம் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே பவுலில் அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் கண்ணாடி ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதே பவுலில் நான் 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கண்ணாடி ஜவ்வரிசி சேர்க்கறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதனால் கண்ணாடி ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. பலாப்பழத்தை ஜவ்வரிசியோடு சேர்க்காம மிக்சியில் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும்போதும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ இதை மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ 4 விசில் வச்சு எடுத்தாச்சு. ப்ரெஷர் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா இப்போ பலாப்பழத்தை ஒரு கரண்டி வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நான் அதே கப்பால், நான் எந்த கப்பால் பலாப்பழம் எடுத்தனோ அதே கப்பால் 1.5 கப்பு நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெள்ளம் இருந்தால் கூட 1.5 கப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏதாவது டஸ்ட் இருந்தால் இதில் வந்து சுத்தமான நாட்டு சக்கரை, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ இது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முடி தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியான பழம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வடிகட்டிட்டு இப்போ பாயசத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வடிகட்டி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் நெய். நான் முந்திரி திராட்சைலாம் சேர்க்கல. தேங்காய் கட் பண்ணி சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ தேங்காயோட கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பலாப்பழம் வச்சு தான் செய்வாங்க. நம்ம ஜவ்வரிசி சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.